ஆடியில வரக்கூடிய அந்த ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி ரொம்ப சிறப்பா கொண்டாடுவோம். அதே மாதிரி இந்த தை செவ்வாய்க்கும் வந்து ஒரு பெரிய சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த தை செவ்வாய் நம்ம எப்படி கொண்டாடணும், அதோட சிறப்புகள் என்ன அப்படின்றது சொல்லுங்க மேம்.
ஆடி மாசத்துல நம்ம செவ்வாய்க்கிழமை ஔவையார் பூஜை பண்ணுவோம், விநாயகரை பிடிச்சி வச்சு கும்பிடுவோம். அதே போலதான் இந்த தை செவ்வாய்க்கிழமையில முதல் செவ்வாய் தை மாசம், அது அஷ்டமி ஆகட்டும் அமாவாசை ஆகட்டும் என்ன வேணா, முதல் தை செவ்வாய்க்கு விநாயகருக்கு வழிபாடு செய்யணும். இல்லை எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, அந்த கடன் பிரச்சனை குறையணும், அப்போ மஞ்சள் வண்ண திரி. சில இடத்துல வந்து சொந்த பந்தங்களே பிக்கல் புடுங்கலா இருக்கும். ஒரு சிலருக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதே பெரிய பிரச்சனையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பஞ்சு திரி. ஸோ என்னோட இந்த வருஷம் ஸ்மூத்தா இருக்கணும், நல்ல நிம்மதியா இருக்கணும்னா பஞ்சு திரி போதும். இல்லை இஎம்ஐ லோன் இருக்கு நான் அடைக்கணும், என் சொந்தத்துல ஒருத்தர் காசு கட்டணும் அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா மஞ்சள் வண்ணம். ரொம்ப இக்கட்டான பிரச்சனை, நாளைக்கு என்ன செய்யணும்னு தெரியலன்னா சிவப்பு திரி.
இப்போ ஆடியில வரக்கூடிய அந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா பெண்களுக்கான ஒரு விரதம் இருக்கக்கூடிய ஒரு இதுவா இருக்கும். ஆனா இந்த தை செவ்வாய் வந்து பெண்களுக்கு மட்டும் தானே, இல்ல ஆண்களும் இதை வழிபடலாமா?
ஆண்கள் தாராளமாக கும்பல. அதான் சொல்றேன், கடன் இக்கட்டான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த வழிபாடு வந்து சிறப்பு ஏற்படுது. இது நான் வாரம் வாரம் செய்யலாமான்னா கிடையாது, மூணாவது செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் செய்ய முடியும். அதோட அடுத்த வருஷம் வெயிட் பண்ணணும்.
இப்போ வழிபாடு செய்யும் பொழுது எந்த மாதிரியான ஆடை நிறம் அணியலாம் மேம்?
ஆடை நிறம் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா வெண்மஞ்சள், வெள்ளை, லைட் கலர்ஸ் அதுதான் ஈர்த்து கொடுக்கும். டார்க் கலர்ஸ்ன்ற போது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றிட்டு இருப்போம், பக்கத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க, மைண்ட் அதில் போயிடும், அந்த கர்மாவெல்லாம் காதில் வந்து விழும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியில வரக்கூடிய அந்த ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். அதே மாதிரி இந்த தை செவ்வாய்க்கும் வந்து ஒரு பெரிய சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த தை செவ்வாய் நம்ம எப்படி கொண்டாடணும், அதோட சிறப்புகள் என்ன அப்படின்றது சொல்லுங்க மேம்.
ஸோ தை செவ்வாய், தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே முழுக்க முழுக்க சூரியனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச மாதம். இப்போ நவ கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியனோட புவியீர்ப்பு சக்தியில தான் இந்த சூரிய குடும்பம்ன்றதே இருக்கு. சூரியனோட கதிர்வீச்சு இல்லைன்னா எல்லாம் விழுந்துடும். அப்படி இருக்கும்போது சூரியனுக்கு இந்த மாதம் நீங்கள் என்னென்ன பூஜைகள் செய்கிறீங்களோ இந்த நவக்கிரகங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தோஷங்கள், தர வேண்டியதை தரல, இந்த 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 சுக்கிரன் தசை எனக்கு யோகத்தை தரணும், தராமல் இருக்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து கொடுக்கறது தான் தை மாதம். இந்த தை மாசத்துல அப்படின்னு எடுக்கும்போது தான் இது மகர சங்கராந்தி, மகர ராசிக்குள்ள சூரியன் அடிவைத்து வைக்கக்கூடிய நாள் தான் இது. அதே போல இந்த தை மாசத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே என்ன செய்வாங்க, உழவன் வந்து விதைச்சிட்டா பயிர் வந்துருச்சு, தானியத்துக்கு சூரியனுக்கு நன்றி சொல்லணுன்றோம். ஆனா தை மாசத்துல முதல் நட்சத்திரமே உத்திராட நட்சத்திரம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரியனோட நட்சத்திரம் அது 27 நட்சத்திரத்திலே அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு இருக்கிறது வந்து இந்த மகர ராசிக்குள்ள இருக்கக்கூடிய உத்திராடமும் திருவோணமும். அதனால்தான் எப்பேற்பட்டவங்களும் இந்த தை மாசத்துல தை செவ்வாவா தை வெள்ளியா அதோட வழிபாடுகள் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுல தை செவ்வா அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல நம்ம செவ்வாய்க்கிழமை ஔவையார் பூஜை பண்ணுவோம், விநாயகரை பிடிச்சி வச்சு கும்பிடுவோம். அதே போலதான் இந்த செவ்வாய்க்கிழமையில தை செவ்வாய்க்கிழமையில முதல் செவ்வாய் தை மாசம், அது அஷ்டமி ஆகட்டும் அமாவாசை ஆகட்டும் என்ன வேணா முதல் தை செவ்வாய்க்கு விநாயகருக்கு வழிபாடு செய்யணும். அந்த விநாயகர் வழிபாடு எப்படி செய்யணும்னா கோவில்ல போயிட்டு விநாயகருக்கு வழிபாடு செய்யலாம். இல்லை பூஜை ரூம் தனியா இருக்கக்கூடியவங்க வீட்லயே இதை செய்யலாம். ஆனா கிச்சன் கிட்ட வச்சிருக்கேங்க அப்படின்னா இந்த பூஜை செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா இந்த தை செவ்வாய் முதல் செவ்வாய்க்கிழமை சுப முகூர்த்த மங்கள வேலை. அதாவது நீங்க செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குருஹோரை தான் வரும். ரொம்ப சிறப்பானது. எப்பேற்பட்ட பதவி, எப்பேற்பட்ட புகழ், வெற்றி அடையணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் 5 வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து சந்தனத்தில் விநாயகரை பிடிச்சி வைக்கலாம், இல்லையா வெள்ளி விநாயகர் வச்சு கும்பிடலாம். இன்னொன்று வந்து சாணத்தில் விநாயகரை பிடிச்சி வச்சு கும்பிடலாம், ரிபூதியை பிடிச்சி வச்சு விநாயகர் கும்பிடலாம். ஸோ இந்த என்னென்ன விநாயகருக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது. இதில் இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா சந்தனத்தை பிடிச்சி வைக்கும்போது வீட்டில் பையன் பொண்ணு இருக்காங்க, கல்யாணம் ஆகலை, தடையாயிட்டே இருக்குது, பிரச்சனைகளாக இருக்குது, ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குன்ட்டாங்க. இந்த தை செவ்வாய் முதல் செவ்வாய்க்கிழமையில சந்தனத்தை பிடிச்சி வச்சு குங்குமம் வச்சு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ஃபஸ்ட்டு வச்சிடணும். அடுத்து தேங்காய் இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு தேங்காய் எடுத்து உடச்சி சுத்தமாக தொடச்சிட்டு அதை அழகாக அந்த குடுமியெல்லாம் எடுத்துட்டு அது பார்க்க லட்சணமாக இருக்கணும். எடுத்துட்டு அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றும் போது விநாயகர் பெருமானே நம்மளுக்கு வரத்தை அள்ளி தருவார். அதுவும் தை மாசத்துல வரக்குன்னா ரெண்டாவது வாரம் செய்யலாமா மூணாவது வாரம் செய்யலாமான்னா கிடையவே கிடையாது. 365 நாள்ல 55 வாரங்கள்ல இந்த ஒரு செவ்வாய்க்கிழமை தான் அது மிக சிறப்பானது. எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, கடன் சுமை ரொம்ப அதிகமாக இருக்கு, சாணத்துல பசுஞ்சாணத்துல விநாயகரை பிடிச்சி வச்சு இதே மெத்தட்லேயே தீபம் ஏற்றலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து வறுமை ரொம்ப அதிகமாக இருக்குது, அப்போ ரிபூதியில் பிடிச்சி வைக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் எப்போவுமே மகிழ்ச்சி நிலைச்சி இருக்கணும், சந்தான பாக்கியம் கிடைக்கணும், கல்யாணம் ஆயிருக்கு இப்போ குழந்தை பிறக்கணும், 10 வருஷமாக குழந்தை இல்லை, வெள்ளியில் ஒரு சின்ன விநாயகர் எடுத்து வச்சு கும்பிட்டு பாருங்க. இந்த தேங்காய் ஏற்றி ஃபஸ்ட்டு, ஏன்னா இந்த அபிஜித் முகூர்த்தமும் அபிஜித் நட்சத்திரமும் குருஹோரையும் முதல் செவ்வாய்க்கிழமைக்கு நீங்கள் செய்யும் போது உத்தராயணத்தில் தொடங்கக்கூடிய முதல் சூரிய ஒளி அதுதான். அதில் ஏற்றும் போது சிறப்பான மங்களத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன வேணால் பலகாரம் வச்சுக்கலாம்.
லட்டு வைங்க, மோதகம் வைங்க, சக்கரை பொங்கல் வைங்க, இல்லை நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கிறேன், எது வேணும். ஆனால் முறை இதான் ப்ரொசீஜர்.
இப்போ இந்த தை செவ்வாயில விரதம் ஏதாவது இருக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்குங்களா மேம்?
இருக்குது. ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூணாவது செவ்வாய்க்கிழமை வரும். இந்த மூணாவது செவ்வாய்க்கிழமை காவல் தெய்வங்களை கும்பிடலாம். ஏன்னா இந்த தைன்னு சொல்லக்கூடிய மகர ராசியில சூரியன் அபிஜித் நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. செவ்வாய் உச்சமடைகிற ராசி, குரு நீச்சமடைகிற ராசி. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தான் வந்து பாத்தீங்கன்னா படை வீரன், அரசனுக்கே அவன் தான் பாதுகாப்பு. இவனை கொன்னாதான் அரசனை கொல்ல முடியும். அப்பேற்பட்ட வீரர் தான் செவ்வாய். ஸோ இந்த செவ்வாய் நீங்க எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த தை செவ்வாயில மூணாவது செவ்வாய்க்கிழமை காவல் தெய்வங்கள் மெயினாக வீரபத்திரர், முனீஸ்வரர், ஐயனார், நல்லா வீச்சருவா கொண்டு உட்கார்ந்துருக்க ஆண் தெய்வங்களை கும்பிட்டுட்டு, எப்படின்னா கோவிலில் போய் தான் கும்பிடணும், ஏன்னா வீட்டில் இவங்களை வச்சு கும்பிட முடியாது. ஸோ கோவிலில் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சம்பழம் 9 எலுமிச்சம்பழம் எடுத்தீங்கன்னா 18 கப்ஸ் வந்துடும். அதை வெட்டி நீங்கள், அதாவது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக செய்வாங்க. அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் இறைவனுக்கு செய்கிறீங்கன்னா டைம் எடுத்து பண்ணுங்க. அதுக்கு தான் ஒரு கோவிலில் 8 மணி நேரம் இருக்கணும்னுவாங்க. அப்போது போயிட்டு உட்காந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் நிம்மதியாக இருந்துட்டு இறைவனெல்லாம் பார்த்துட்டு உட்காந்து அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அந்த சாறை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த எலுமிச்சம்பழத்தை திருப்பி நல்லா தொடச்சிட்டு நல்லெண்ணெய் இட்டு, ரொம்ப எதிரி தொல்லைகள் அதிகமாக இருக்குது, கடன் கொடுத்தவங்களே எதிரியாகி கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படின்னா சிகப்பு திரி. இல்லை எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன் பிரச்சனை குறையணும், அப்போ மஞ்சள் வண்ண திரி. சில இடத்துல வந்து சொந்த பந்தங்களே பிக்கல் புடுங்களாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பஞ்சு திரி. ஸோ என்னோட இந்த வருஷம் ஸ்மூத்தாக இருக்கணும், நல்ல நிம்மதியாக இருக்கணும்னா பஞ்சு திரி போதும். இல்லை கடன் இஎம்ஐ லோன் இருக்குது நான் அடைக்கணும், என் சொந்தத்தில் ஒருத்தர் காசு கட்டணும் அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா மஞ்சள் வண்ணம். ரொம்ப இக்கட்டான பிரச்சனை, நாளைக்கு என்ன செய்கிறோன்னு தெரியலன்னா சிவப்பு திரி. ஸோ நல்லெண்ணெயை ஊற்றி அதில் சிவப்பு திரியை வச்சு அழகாக கொஞ்சம் கொஞ்சம் கற்பூரம் வச்சுருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு சோழி தீப பிரசனம்லாம் உட்காருவோம், குடும்ப பொண்ணை கூப்பிட்டு ஏற்றுமா தீபத்தைன்னு உட்காந்து நம்ம லட்சம் அவங்க ஃபஸ்ட்டு தீபத்தில் ஏற்றாமல் கீழே போய் போட்டுட்டாங்க. ரெண்டாவது எத்தனை குச்சி கீழே போடுறாங்களோ அத்தனை விஷயங்கள் பலன் சொல்லுவோம். அதே போல தான் ஒரு குச்சி தான் பொறுமையாக நிதானமாக உட்காந்து ஏற்றிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த வீரபத்திரர்கிட்ட வச்சுட்டு கும்பிட்டுட்டு வாங்க. நான் ஆடி மாதம் செவ்வாய் செய்யலாமா, சித்திரை மாதம், இந்த தையில மூணாவது செவ்வாய்க்கு தான் இதுக்கு விசேஷம். அதாவது எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, தை செவ்வாய் தை வெள்ளி முருகரை போய் கும்பிட்டுரு, செவ்வாய்க்கிழமைனா முருகர், வெள்ளிக்கிழமைனா லட்சுமி. ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கும் வெள்ளிக்கும் ஒவ்வொரு குணநலங்கள் இருக்கு. அதுல இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் உச்சமடைகிற காவல் தெய்வங்களுக்கெல்லாம் பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய நாள் இதுதான். நிறைய தை பிறந்துருச்சா குலதெய்வத்துக்கு போய் படையல் போடணும்னுவாங்க. தை மாச படையல் மிக சிறப்பானது. அதுல மூணாவது செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமானது.
இப்போ ஆடியில வரக்கூடிய அந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா பெண்களுக்கான ஒரு விரதம் இருக்கக்கூடிய ஒரு இதுவா இருக்கும். ஆனா இந்த தை செவ்வாய் வந்து பெண்களுக்கு மட்டும் தானே, இல்ல ஆண்களும் இதை வழிபடலாமா மேம்?
ஆண்கள் தாராளமாக கும்பிடலாம். அதான் சொல்றேன், கடன் இக்கட்டான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த வழிபாடு வந்து சிறப்பு ஏற்படுது. இது நான் வாரம் வாரம் செய்யலாமான்னா கிடையாது, மூணாவது செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் செய்ய முடியும். அதோட அடுத்த வருஷம் வெயிட் பண்ணணும்.
இப்போ வழிபாடு செய்யும் பொழுது எந்த மாதிரியான ஆடை நிறம் அணியலாம் மேம்?
ஆடை நிறம் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா வெண்மஞ்சள், வெள்ளை, லைட் கலர்ஸ் அதுதான் ஈர்த்து கொடுக்கும். டார்க் கலர்ஸ்ன்ற போது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றிட்டு இருப்போம், பக்கத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க, மைண்ட் அதில் போயிடும், அந்த கர்மாவெல்லாம் காதில் வந்து விழும். ஸோ லைட் கலர்ஸ் எப்போவுமே வந்து இறை வழிபாடு நீங்கள் எடுக்கும்போது எவ்வளோ எவ்வளோ லைட் கலர்ஸ் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால தான் கோவிலுக்கு போகும்போது வெண்பட்டு கட்டிட்டு போங்க. கல்யாணத்துக்கே மாப்பிள்ளைக்கு வெண்பட்டு தான், வேறு கலர் ஆப்ஷனே கிடையாது. பெண்களுக்காவது இப்போ ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன முகூர்த்த புடவை கட்டணும். ஒரு சில வர்க்கத்தில் வந்து காட்டன் சாரீ தான் எங்கள்கிட்ட கட்டணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஒரு சிலர் இப்போ கேட்டு அது மாற்றி கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து கட்டக்கூடிய கலர் லைட் கலர்ஸ் வந்து இறை வழிபாட்டுக்கு லைட் கலர்ஸ் சிறப்பு.
ஒவ்வொரு இறை வழிபாடு குறித்து பேசும் பொழுதும் எந்த மாதிரியான மலர்கள் வந்து நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது குறித்து நம்ம பேசுவோம். இந்த தை செவ்வாய் வழிபாட்டுக்கு எந்த மலர் வந்து சிறந்தது மேம்?
அலரிப்பூ, கஸ்தூரி பூ, அந்த இளம் சிவப்பு பிங்காக இருக்குது பார்த்தீங்களா, அது சம்மங்கி பூ. இந்த தை மாதத்துக்கு நீங்கள் கும்பிடணும்னா சம்மங்கி, அந்த வெள்ளை கலர் நீங்கள் வச்சீங்கன்னா அந்த இடமே அரோமாவாயிடும். மறிக்கொழுந்து, எந்த பூ ரொம்ப ஹை வாசனையை தருதோ அதுதான் இந்த மாதத்துக்கு. அதில் அரளிப்பூ வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளை வீழ்த்த, கடனை குறைக்க, நம்ம கஷ்டத்தை குறைக்கிறதுக்கு. இந்த சம்மங்கி பூவும் இந்த மறிக்கொழுந்து பூவும் பார்த்தீங்கன்னா இறைவனை நம்மளுக்கு வசியம் பண்ணி கொடுக்கறதுக்கு. சரி, என் ஜாதகத்தில் கர்மா இருக்குதான், தெரியாமல் இந்த கடனை வாங்கிட்டேன் தான், ஆனாலும் எனக்கு உதவி பண்ணப்பான்னும் போது இந்த அரோமாக்கு அந்த தெய்வம் நம்மளை வந்து வழிபாடு கொடுக்கும்.
எத்தனை தீபங்கள் ஏற்றி வழிபட்டா அது நற்பலன்களை கொடுக்கும் மேம்?
அதான் இப்போ சொன்னேன், 9 எலுமிச்சம்பழம் 18 வெட்டினீங்கன்னா 18 ஆகிடும். 18 எல்லா காவல் தெய்வத்துக்கும் இதுதான் தீபம்.
எலுமிச்சை தீபம் இல்லாம அகல் தீபம், குத்து விளக்கு அந்த மாதிரி எந்த தீபம் ஏற்றும் போது அது நற்பலன்களை கொடுக்கும் மேம்?
இப்போ வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்ற போறீங்க அப்படின்னாக்கா இப்போ கடைகளில் வந்து அகல் மாதிரியே பஞ்ச விளக்கு போடுறது வந்துருச்சு. தை செவ்வாய்க்கிழமையில அதில் நெய்யிட்டு 5 தீபங்கள் ஏற்றுறது சிறப்பு. அது எப்படின்னா குத்து விளக்கு தான் நம்ம 2 ஏற்றுவோம். ஆனால் இதில் வந்து அகல்லே உங்களுக்கு 5 இது வந்துடுறதுனால நார்மல் விளக்கை ஏற்றிட்டு தட்டில் வந்து வாழை இலையை வச்சு அதில் கொஞ்சம் பச்சரிசியை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த அகலை வச்சு தீபம் ஏற்றி, மெயினாக இங்கே நீங்கள் ஏற்றக்கூடிய எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய். பூஜை ரூம் தனியாக இருந்தால் தான் இழுப்பெண்ணெய், இல்லை ஹாலில் இருக்குது கிச்சனில் இருக்குது அப்படின்னா பஞ்ச எண்ணெய் தான். 5 கலந்த எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றணும். ஏன்னா டைரெக்டாக இங்கே நெய் ஊற்றக்கூடாது, இந்த எண்ணெய்க்கு தான் இறைவன் வசியமாவான் இந்த மாதத்தில். அப்போ இந்த பஞ்சபூத எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றிட்டு நெய்வேத்தியம் ஏதாவது வச்சு கூட வழிபாடு செய்யலாம்.
இப்போ ஒரு தை செவ்வாயில ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க, விரதம் இருந்து அவங்க வழிபட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறிடுது மேம். அடுத்த செவ்வாய் அவங்க வந்து வழிபடும் போது எந்த மாதிரி வழிபடணும் மேம்?
நார்மலாக தேங்காய் பழம் உடைச்சி, ஏன்னா இந்த செவ்வாயில தானே உங்களுக்கு கை கொடுத்துச்சு, அடுத்த செவ்வாய்க்கு அதுக்கு பலன் கொடுத்துருச்சு. நீங்கள் என்ன வேண்டுதல் பண்ணியிருந்தீங்களோ அதை போய் பண்ணிடணும். பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த செவ்வாய்க்கிழமைக்கு நன்றி செலுத்துகிற விதமாக தேங்காய் பழம் உடைச்சி இனிப்பு செஞ்சு வச்சு கும்பிடலாம், போதும்.
ஆடி செவ்வாய் குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக ரொம்ப சுவாரஸ்யமா பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். ரொம்ப நன்றி.
நன்றி.